எடப்பாடியின் மாஸ்டர் திட்டம் கதரும் ஓபிஎஸ் தலைமை. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் அவர்கள் தற்போது தனிமரமாக விடப்பட்டிருக்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமி பெரும் படையுடன் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிற்குள்ளே அவருக்கு ஆதரவு என்பது நிறையவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஓபிஎஸ் ஆகட்டும் சசிகலா ஆகட்டும் இந்த இரண்டு நபர்களுக்குமே ஆதரவு என்பது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டேதான் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நிலைமைகள் என்பது இப்போ அப்படித்தான் இருந்துட்டு. அதே போல டிடிவி தினகரனை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு தனி கட்சி தனி கொடி அப்படின்னு சொல்லி தனியாகவே போயிட்டார். அது இல்லாமல் என்டிஏ கூட்டணியுடன் கட்சியோட கூட்டணியில் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலும் பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு சொல்லி அறிவிப்பை வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாகவே கொடுத்துட்டார் அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி மாஸ்டர் திட்டம் ஒன்று போட்டு வச்சு அந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிஎஸ் சசிகலா அந்த இரண்டு தரப்பு நிர்வாகிகள் இருக்கக்கூடிய அந்த அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அவர்களை பூரா அதிமுகவின் பக்கம் கொண்டு வரக்கூடிய வேலைப்பாடுகளில் இறங்கி இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு தான் முக்கியமாக ஒரு ஐந்து நபர்களையும் நியமித்திருக்கிறாராம். அந்த நபர்கள் எடப்பாடி பழனிசாமி சொல்லக்கூடிய ஆலோசனையை கேட்டு ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் சசிகலா இந்த மூன்று அணியில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை பூரா அதிமுக இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தை என்பது இப்ப இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாகி இருக்கிறது. இதைத்தான் அவர்கள் பூராமே பாத்தீங்க அப்படின்னா அதிமுக வரக்கூடிய அந்த ஒரு சூழலில் அவர்களுக்கு அதிமுகவில் முக்கியமான பொறுப்புகளும் கொடுக்கப்பட இருக்கிறது அப்படிங்கிற ஒரு திட்டத்தை தீட்டி வைத்திருக்கிறாராம். இதன் மூலம் ஓபிஎஸ் மற்றும் சசிகலாவுடைய செல்வாக்குகள் நாளுக்கு நாள் குறைக்கப்பட்டுவிடும். அதிமுகவுடைய செல்வாக்கு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகும் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அதிரடியான ஒரு திட்டத்தை தீட்டி வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சசிகலா அம்மையார் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் அப்படின்னு சொல்லி சுற்றுப்பயணம் போக ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்திலே தென்காசியிலே சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சாங்க. அதற்கு அடுத்தபடியாக தற்போது எந்த மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் செய்கிறார் அப்படிங்கிற தகவல் கூட இன்றளவுமே அவருடைய தொண்டர்களுக்கு கூட தெரியல அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அதிமுக தொண்டர்கள் தனக்கு மிகப்பெரிய வரவேற்புகளை கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்லி சசிகலா அம்மையார் மிகவும் எதிர்பார்த்தார். ஆனால் இறுதியாக சசிகலா அம்மையாருக்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாகத்தான் அதிமுக தொண்டர்கள் யாரும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு உற்சாகமான வரவேற்பை கொடுக்கல அப்படின்னு. இதன் காரணமாக தான் சுற்றுப்பயணத்தை பகுதியிலேயே நிறுத்தி விட்டாங்க சசிகலா அம்மையார் அப்படிங்கிற மாதிரி தகவலும் சொல்லிக்கிட்டு இருக்கு. எது எப்படி இருந்தாலுமே அடுத்தடுத்த நாட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதாவது வருகின்ற நாட்களிலே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய போகிறார். ஆனால் ஓபிஎஸ் உடைய செயல்பாடுகள் தற்போது எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஓபிஎஸ் அவர்கள் கோயில் குளங்களாக சுற்றி கொண்டிருக்கிறார். உரிமை மீட்பு குழு, தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழுவையும் ஆரம்பித்தார். அந்த குழுவானது தற்போது செயல்பாடற்ற ஒரு குழுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதுவுமே ஓபிஎஸ் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் புறம் தனித்தனியாக பிரிந்து வந்ததுக்கு அப்புறம் ஓபிஎஸ் தற்போது என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற கேள்விக்குறியும் அங்கு எழ ஆரம்பிக்கும். தொண்டர்களே ஓபிஎஸ் பின்னால் இருப்பதா அல்லது அதிமுகவின் பின்னால் போய்விடலாமா அப்படின்னு சொல்லி அதற்குரிய வேலைப்பாடுகளை புறம் பார்த்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் சமீப காலமாக வெளியாகி ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்து.